ததைந்த காஞ்சி என்பது சேரனது போர்மற மாண்பு குறித்த பாடல். பெரும் பற்றிய வறட்சி ஏற்பட்டு நிலம் பசுமை இழந்தது. குட்டுவன் தானைமறவரை நேரில் கொன்று பெருமை பெற்றான். நிலம் மீண்டும் பசுமை பெற்றதும் காஞ்சி பெருமையுடன் விளங்குகிறது. ததைந்த காஞ்சி துறை வஞ்சித்துறைப் பாடாண் பாட்டு. வண்ணம் ஒழுகுவண்ணம். தூக்கு செந்தூக்கு. பெயர் ததைந்த காஞ்சி. இதனாற் சொல்லியது சேரனது போர்மற மாண்பு ஆகும். பெயர் விளக்கம் முதலியன மகளிர் காஞ்சியினது தளி ரும் முறியும் தாதும் பூவும் கோடலாற் சிதைவுபட்டுக் கிடக்கின்ற நிலையைக் கூறிய சிறந்த காட்சிநயத்தால் இப்பாட்டு இப் பெயரைப் பெற்றது. துறை விள்க்கம் முற்பாட்டில் கூறப்பெற்றது. போரிடற்கு எழுவானது செயலைப் பகைவரது அழிவை மேலிட்டுக் கூறிப் போற்றியதெனக் காண்க. கவிஞர் பல்யானைச் செல்கெழு குட்டுவனைப் பாலைக் கௌதமனார். அலந்தலை உண்ண தங்கவடு பொருந்திச். சிதடி கரையப் பெருவரங் கூர்ந்து. நிலம்பை தற்ற புறங்கெடு காலையும். வாங்குபு தகைத்த கலப்பையர் ஆங்கண். மன்றம் போந்து மருகு சிறை பாடும். வயிறிய மாக்கள் கடும்பசி நீங்கப். பொன்செய் புணையிழை யொலிப்பப் பெரிதுவந்து. நெஞ்சுமலி யுவகையர் உண்டுமலிந் தாடச். சிறுமகி ழானும் பெருங்கலம் வீசும். போரடு தானைப் பொலந்தார்க் குட்டுவ. நின்னயந்து வருவேங் கண்டனம் புன்மிக்கு. வழங்குநர் அற்றென மருங்கு கெட தூர்ந்து. பெருங்கவின் அழிந்த வாற்ற வேறு புணர்ந்து. அண்ணன் மறையா அமர்ந்தினி துறையும். விண்ணுயர் வைப்பின் காடா எனநின். மைந்துமலி பெரும்புகழ் அரியார் மலைந்து. போரெதிர் வேந்தர் தாரழிந் தொராலின். மருதிமிழ்ந் தோங்கிய நளியரும் பரப்பின். மணன்மலி பெருந்துறை ததைந்த காஞ்சியொடு. முருக்குத்தாழ் பெழிலிய நெருப்புறழ் அடைகரை. நந்து நாரையொடு செவ்வரி யுகழும். கழனி வாயிற் பழனப் படப்பு. அழன்மருள் பூவின் தாமரை வளைமகள். குறாது மலர்ந்த ஆம்பல். அறார் யானறவர் அகன்றலை நாடே. இலையற்றதாய் உலர்ந்து போன உச்சியையுடைய உன்னமரத்தினது அழகிய கவடுபட்ட கிளையிடத்தே தங்கியிருந்தபடி சிவீடு என்னும் வண்டுகள் கரையும்படிக்குப் பெரிதான பஞ்சம் வந்துற்றது. அதனாலே நிலம் பசுமை நீங்கிற்று, வயல்கள் விளைவின்றிக் கெட்டன. அத்தகைய வறட்சிக் காலத்தினும் நரம்பினாலே இழுத்துக் கட்டப்பெற்ற யாழ் முதலியவான இசைக்கருவிகளை இட்டுக்கட்டிய பையினைக் கொண்டவராய் நின் நகரத்தேயுள்ள ஊர் மன்றத்துக்குச் சென்றோம். அவ்விடத்தே தெருக்களின் இருபுறத்துமுள்ள வீடுகள் தோறும் பாடிச் சென்றோம்.
அப்படிப் பாடிய கூத்தரும் பாணருமாகிய எம் கூட்டத்தாரது கடுமையான பசிநோய் நீங்குமாறு பொன்னாற் செய்யப்பெற்ற புனைதற்கு உரிய அணிகலன்கள் ஒலி முழங்கிக் கொண்டிருக்க பெரிதான உவப்புடனே நெஞ்சத்தே மிக்கெழுந்த உவகையினை உடையவராக எம்மவர் உண்டு அம்மகிழ்ச்சியினாலே பெரிதும் ஆடிக் களிக்குமாறு சிறிது கள்ளையே உண்ட மகிழ்ச்சியைக் கொண்டவனாயினும் பெரிய அணி கலன்களை நீதான் வழங்கினை. போரிலே எதிரிட்ட பகைவரைக் கொல்லும் வன்மை கொண்டு தானைமறவரையும் பொன்னாற் செய்யப்பெற்ற பனம்பூமாலையையும் உடையவனாகிய குட்டுவனே மருத மரங்கள் தம்பாற் பல்வேறான பறவையினமும் தங்கியிருந்தபடி ஒலி செய்திருக்க உயரமாக வளர்ந்திருக்கும் செறிவுடைய பெரும் பரப்பிடமாகிய மணல் மிகுந்த பெருந்துறையிடத்தேயிருந்த காஞ்சியினிடத்தே முருக்க மரங்கள் தாழ்ந்து பூக்களைச் சொரியும். அதனாலே அவ் அடைகரைப் பகுதியெல்லாம் உயர்ந்த நெருப்பு பரவியிருப்பது போலத் தோன்றும். அவ்வடைகரைப் பகுதிகளிலே சங்கினம் நாரையோடு செவ்விதான கோடுகளைச் செய்தபடி உலவிக் கொண்டிருக்கும். கழனிகட்கு வாயிலைப் போல அமைந்த பொய்கையைச் சார்ந்த விளை நிலத்திலே நெருப்பைப் போல விளங்கும் செந்தாமரை மலர்களும் வளையணிந்த விளையாட்டு மகளிர் பறிக்காதே மலர்ந்திருக்கும் ஆம்பல் மலர்களும் விளங்கும். இவற்றோடும் நீங்காத புதுவருவாயினை உடையதாகவும் நின்னைப் பகைத்தோரது அகன்ற இடத்தையுடைய நாடுகள் காணப்படும். இனி அப்பகைவர் நாடுதான் நின்னைப் பகைத்ததால் அழிந்து பட்டது. நின் வலிமிகுந்த பெரும்புகழை அறியாராய் நின்னோடும் போரிட்டவரான போரினை எதிரேற்ற பகைவேந்தர் நின் தூசிப்படைக்கே ஆற்றாதாராய்த் தம் நாட்டை யகன்று ஓடிப் போயினர். அதனால் அவர்கள் நாட்டில் போக்குவரவு புரிவார் யாரும் இலராயினர். அதனால் வழிகள் புல்மிகுந்தவையாய் இருந்த இடம் தெரியாதபடி மறைந்து கெட்டன. அவ்விடங்களின் பண்டைப் பேரழகும் அழிந்தது. அவ்வழிகளிலே தம் ஏறுகளோடு கூடியவையாய்ப் பெருமையுடைய காட்டுப்பசுக்கள் விருப்போடு இனிதாகத் தங்கியிருந்தன. வானுயரத்திற்கு நிமிர்ந்த மாடங்களையுடைய ஊர்களைக் கொண்ட நாட்டுப் பகுதிகள் எல்லாம் காட்டுப் பகுதிகளாக மாறின. அவற்றையெல்லாம் நின்பாற் பரிசில் பெற விரும்பி வருவோமாகிய யாமும் வழியிடையே கண்டனம் பெருமானே. அலந்தலை அலந்த தலை உலர்ந்த தலைப்பகுதி. உண்ணம் ஒருவகை மரம். கவடு கவறுபட்ட கிளைப்பகுதி. சிதடி சில்வீடு கவட்டிடையமர்ந்து மரத்தைத் துளைக்கும் வண்டு. அதுதான் கரைதற்குக் காரணம் மரம் காய்ந்து துளைப்பதற்குக் கடுமையாகத் தோன்றியதனாலாம். வரம் பஞ்சம். பைது பசுமை. புலம் விளைவயல். வாங்குபு இழுத்து. தகைத்த கட்டி. கலப்பை கலங்கள் பெய்த பை. மன்றம் ஊர்மன்றம். மருகு தெரு. சிறை இருபக்கமும்.
வைரிய மாக்கள் பாணர் கூத்தர் முதலியோர். கடும்பசி நெடுநாள் நின்ற பெரும்பசி. அது தீர மலிய உண்டு என்றனர். மகிழ்கழ் பேருணவளித்துப் பசி போக்கியதுடன் பெருங்கலம் வீசிப் பரிசிலும் நல்கினான் என்றனர். இந்நாட்கள் உண்டு நாண்மகிழ் மகிழின் யார்க்கும் எளிதே தேர் இதல்லே புறம் என்னுமாறு போலக் கள்வெறியால் அவற்றைத் தந்தானல்லன் என்பார் சிறுமகிழானும் என்றனர். பெருங்கலம் வீசல் அவன் தன் தகுதி நோக்கிச் செய்ததாகும். மருது மருதமரம். இழிதல் இனிதாக ஒலித்தல். நளிசெறிவு. துறை நீரில் இறங்குதற்குரிய நீர்த்துறை. காஞ்சி ஒரு வகை மரம், காஞ்சிரம் என்றும் சிலர் கூறுவர். முருக்கு முள்ளு முருக்க மரம். இதன் பூக்கள் தீப்போற் சிவந்த நிறமுடையன. வெள்ளைப் பூக்களைக் கொண்டவையும் உள்ளன. இங்கு குறித்தது சிவப்புப் பூக்களையுடைய மரம். இதனைக் கல்யாண முருங்கை என்பர். தாழ்பு தாழ்ந்து தொங்குதல். உறழ் ஒத்த உவம உருபு. செந்நிறப் பூக்கள் படிந்திருத்தலால் பொய்கைக் கரை நெருப்புப் படிந்தாற் போலத் தோற்றியது என்றனர். கழனி வாயில் பழனம் வயல்களுக்கு முன்பக்கமாக அமைந்துள்ள குளம். மருத நிலத்து இவை பரவலாகக் காணப்பெறுவன. படப்பை விளை நிலங்கள். மருள் உவம உருபு. வளைமகள் வளையணிந்த குறுமகள். கூறுதல் பறித்தல். குறுமகளிர் தழையும் பூவும் கொய்து விளையாட்டையர்த்தலால் சிதைந்த காஞ்சி என்க. இந்நயம்பற்றி இப்பாட்டின் பெயர் அமைந்தது என்பர். இவை குட்டுவனோடு போரிட முன்னர் விளங்கிய பகைவர் நாட்டு வளங்களாம். நயந்து விரும்பி விருப்பம் ஆவது சேரலாதன்பாற் பரிசில் பெறுதல். வழங்குநர் வழி செல்வார். மருங்கு வழி. தூர்ந்து எல்லையாகும்படி புல்லால் மூடப்பெற்று. கவின் அழகு. ஆற்று வழியிலுள்ள. ஏறு மறையாவின் ஏறு மறையா காட்டுப்பசு. அமர்தல் விரும்புதல். வைப்பின ஊர்களையுடைய நாடு. வைப்பு ஊர். மைந்து வலிமை. மலிதல். மிக்குப் பெருகுதல். பெரும் புகழ் பெரிதாக எழுந்த புகழ், அது மரம் வீங்கு. பெரும் புகழ் என்பவர் மைந்து மலி பெரும்புகழ் என்றனர். மலைதல் போரிடல். போரெதிர் வேந்தர் போருக்கு எதிர்ப்பட்ட பகைவேந்தர். தார் தூசிப் படை. முன்னர் யாம் கண்ட வளநாடு இடையில் நின்னைப் பகைத்த பொருந்தாச் செயலின் பயனால் இப்போது காடாகக் கிடந்த அவ நிலையைக் கண்டு வந்தோம் என்பதாம். முருக்கு தாழ்பு எழிலிய என்பதற்கு முள்ளுமுருக்கின் பூக்கள் நீரிலே தங்குதலாலே அழகு பெற்ற எனவும் நெருப்பு உறழ் அடைகரை என்பதற்கு நெருப்பை யொத்த நீரை அடைந்த கரை எனவும் பொருளுரைப்பர். இவையும் பொருந்தும். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.